அவங்க அடுத்த கட்டத்துக்கு அதுக்கு அடுத்து
ஒரு டிகிரி முடிச்சிருக்கா, அவங்க ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காங்க.
ஆ ரெண்டு டிகிரி வெரி ஷூர் ரெண்டு டிகிரி
படிக்கட்டும், நீங்க படிக்கட்டும்.
ஐடி பத்தி பார்க்கலாம் வாங்க.
ஆனா பட் என்னன்னா இந்த டெக்னிக்கல் லைன்ல வரும்போது இது ஒன் இயர் டூ இயர்ஸ் தானே.
ஐடி.
இது இது ஒரு விஷயம் சொல்ல வரேன், ஒரு விஷயம் வரேன். இந்த எண்ணங்கள் எப்படின்னா பொருளாதார அடிப்படையில் எச்சா இருக்கிறாங்களா அந்த கம்மியா இருக்கிறாங்க சரி, எல்லாத்துக்கும் வந்து அதே ஒரே எண்ணம்.
அந்த தெரிஞ்சுக்கணும்.
டைப்ரைட்டர் யாரையாவது
அதிகமாக இருந்தால் பிள்ளைங்க நிறைய படிக்கணும்.
அதான் படிச்சிருக்கிற
எப்படி நான் படிச்சிருக்கிறேன், இந்த வேலை செய்ய மாட்டேன், அது சோறு எப்படி திங்கிறது?
அதுதான் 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 எல்லா பேரண்ட்ஸுமே நினைப்போம். யாருமே வந்து நம்ம படிச்சிருக்கிற லெவலுக்கு அவங்க படிக்கணும்னு யாரும் நினைக்கவும் மாட்டோம்.
அது எல்லாரும் மனசுல வருதுதான்.
அதுக்கு மேல அதுக்கு மேல
பட் மேலதான் படிக்கணும்னு தான் நம்மளும் நினைப்போம். பட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த இதுலயே படிக்கிறவங்க நிறைய பேர் இப்ப டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டாங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் தானே முடிச்சுட்டு அப்புறமா நீ டிகிரி போ, காலேஜுக்கு போ
என்ன பண்ணிருக்கேன்.
ம்
இது ஒன் இயர்
ஆ.
அப்படின்னு ஒன் இயர்
இது ஒன் இயர்
ஒன் இயர்.
அப்படி நினைச்சாங்கன்னா இதுலயே அவங்களுக்கு சர்டிபிகேட் வந்துடும்.
இது என்ன பெனிஃபிட் மேடம்?
இந்த சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிபிகேட் வந்துடும்.
சரி,
ஐடினாலே சென்ட்ரல் கவர்மெண்ட்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அதாவது ஐஏஎஸ் எழுதுறாங்க பாத்தீங்களா, ஐஏஎஸ் எழுதுறவங்களுக்கு இந்தியா ஃபுல்லா ஒரே கொஸ்டின் பேப்பர் தான்,
அதனால இந்தியன் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட் தான்.
அதே மாதிரி
ஒரே டைம். அதே மாதிரிதான் ஐடிஐலும் ஒரே டைம் இந்தியா ஃபுல்லா எழுதுவாங்க.
எலிஜிபிள்
அந்த அந்த ஸ்டேட்டுக்கு தகுந்தபடி கொஸ்டின் லாங்குவேஜ் வந்து மாறி மாறி வரும்.
லாங்குவேஜ்
நான் வந்து ஒரே கொஸ்டின்
இது
ஒரே கொஸ்டின் தான் இந்தியாவில ஃபுல்லா.
இது முடிச்சுட்டு மேடம் என்ன மேடம் ட்ரை பண்ணலாம்? இது முடிச்சுட்டு, இந்த கோர்ஸை முடிச்சுட்டு என்ன ட்ரை பண்ணலாம்?
எம்ப்ராய்டிங் முடிஞ்சதுக்கப்புறம்
ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டிசைனிங் நிறைய இருக்கு இல்லைங்களா, அதுல போயிட்டு உங்களுக்கு பண்ணலாம். டிப்ளமோ போயிருக்கு. இந்த சாஃப்ட்வேர்க்குள்ள இன்னும் எக்ஸ்ட்ரா என்னென்ன இருக்கு எம்ப்ராய்டிங்க்கு அப்படின்னு ஆஹ்
நீ ஒரு நீ ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பர் ஆகலாம், சாஃப்ட்வேர் இந்த டிசைன் டெவலப்
டெவலப்மெண்ட் அப்படி
அதான் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுல நம்ம போய் பண்ணிக்கலாம்.
ஆகலாம், அப்டேட் பண்ணுறது
போகும்போது நீங்க வந்து இந்த ஒன் இயர் இங்க முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அங்க ஐடி முடிச்சிருக்கீங்கன்னா செகண்ட் இயர்க்கு நீங்க போய் ஜாயின் பண்ணி
டிப்ளமோ
இப்போ செகண்ட் இயர்.
போய் ஜாயின் பண்ணி.
டிப்ளமோவில்
அதே போல இதுல வந்து டென்த் முடிச்சிருக்காங்க பாத்தீங்களா, இப்ப டென்த் முடிச்சுட்டாங்க அவங்க, ஐயோ நம்ம பிளஸ் டூ முடிக்கலையே அப்படிங்கிற கவலையும் அவங்களுக்கு இருக்காது. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சோடனே பிளஸ் டூ எக்ஸாம் எழுதுறாங்க பாத்தீங்களா, அப்ப அவங்க வந்து இங்கிலீஷும் தமிழும் எழுதுனாங்கன்னா போதும், அவங்க வந்து டுவெல்த்துக்கு எலிஜிபிள்.
ஓ, இந்த கோர்ஸோட அடிஷ்னலாக அவங்க.
ஆஹ் எல்லாமே ஐடில எல்லாமே பொறுத்தது அதுதான்.
சரி,
டென்த்துக்கு அவங்க டுவெல்த்துக்கு அவங்களுக்கு எலிஜிபிள் ஆயிடுவாங்க.
இங்கிலீஷுக்கு தமிழுக்கு கோச்சிங் சொன்னாங்க.
அதான். ஆமா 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 போயிட்டு ஆமா அஞ்சு மணில இருந்து ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் போயிட்டு படிக்க வேண்டியதானே.
கிளாஸ் அட்டன் பண்ண நீங்கள் ஐடி வந்தாங்க, அப்போ இங்கிலீஷ் தமிழ் எழுதணும், அதை ட்ரைனிங் படிச்சுட்டு வீட்டில்
டியூஷன் சென்டர்ல போய் படிச்சுட்டு வேண்டியதுதான். படிச்சுட்டு எக்ஸாம் எழுத வேண்டியது.
ரெண்டும் ஒரே டைம்
Okay, thank you.
ஆ போகலாம்.
ம்.
கோபால்.
நூறு ரூபா.
ஆ, எல்லாமே ப்ரோக்ராம்
ஆமாம், எம்ப்ராய்டிங்
செட் பண்ணி பென் டிரைவர் எடுத்து அங்கே வச்சு டிசைன் கொடுத்தீங்கன்னா இது ஒரு ஒரு ஊசி செய்கிற வேலை. இது வந்து இதுல ஒரு டையிங்ல
எம்ப்ராய்டிங் ஒவ்வொரு டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கு.
அஞ்சு நிமிஷத்துல நூறு ரூபாய் வாங்கிட்டு போயிடலாம். பத்து பூ போட்டா
டிசைன் சூப்பராக இருக்கு.
இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம்?
இதெல்லாம் நூல் ஐட்டம் மட்டும் இருக்கு.
நம்மளோட வேகமா இருக்காங்க.
ஆ ஆ வா, அடுத்த செக்ஷன் எங்கேங்க? ஐடியை சுற்றி பார்க்கலாம் வாங்க. Government I T. இது என்ன கோர்ஸ் இப்போ போகிறது? ஓ, கம்ப்யூட்டர் கோர்ஸா?
சார் எல்லாரும் வந்தாங்களா? நாங்க தானே சொல்றாங்க.
இதில் உட்காருங்க,
சார் எல்லாரும் வந்துட்டாங்களா?
இதில் உட்காருங்க.
வேற ஏதாவது வர வேண்டியது இருக்குங்களா?
ரெண்டு பேர் வரணும்.
ஹலோ.
யார் பக்கத்துல உங்களுக்கு ரஜினி தான் காணாம
ரஜினி ரஜினி தான் ரஜினி தாங்க நம்ம இருக்கிறது.
ரஜினி உங்க பக்கத்துல இருக்கா தனியா
ம்.
இன்னொரு பக்கத்துல
சரி.
சார் இந்த படிப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் இங்கிலீஷ்ல, தமிழ்ல வந்து கட்டிடப்பட வரைவாளர், கட்டிடப்பட வரைவாளருவாங்க.
வரைபடம்.
இங்க ஐடிஐ பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா தொழில் சார்ந்த கல்வி எல்லாமே வந்து ட்ரேட்ஸ் அப்படிம்பாங்க.
சரி.
ட்ரேட்னா தொழில் பிரிவு. ஒவ்வொன்றுமே வந்து தொழிலை சொல்லி கொடுத்து அந்த தொழிலை வந்து வெளியே போய் செய்ய செய்ய வைக்கிறதுக்கான படிப்பு தான் எல்லாமே. அதனால இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப பையன் ஸ்கூல்ல படிச்சு ஆறாவது படிக்கிறானா ஏழாவது படிக்கிறானான்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா இங்க வந்து ஐடிஐல படிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னா தொழில் பிரிவு தான் பேர் சொல்லுவாங்க.
எந்த தொழில் பிரிவுல பையன் படிக்கிறான், நீங்க யாராவது ஒரு பையனை பார்க்கணும்னாலும் தொழில் பிரிவு பேர் சொன்னாதான் இங்க பார்க்க முடியும். அதுக்கு பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு தொழில் சம்பந்தப்பட்ட படிப்பை வந்து தொழில் பிரிவா வச்சிருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து ட்ரேட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க ஒரு பதிமூணு ட்ரேட் இருக்கு. அந்த ட்ரேட்ல இதுவும் ஒரு படிப்பு. இது வந்து பார்த்தோம்னா டிராஃப்ட்ஸ்மேன் சிவில், கட்டிட பட வரைவாளர்னு சொல்லுவாங்க. ரெண்டு வருஷம் படிப்பு. இந்த படிப்பு வந்து ரெண்டு வருஷங்க. டென்த் பாஸ் பண்ணவங்க படிக்கக்கூடிய படிப்பு. இது வந்து கவர்மெண்ட்ல வந்து எந்த விதமான காசு கிடையாது. ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ரூபா இருநூத்தி ஐம்பது ரூபா செலவாகும். கவுன்சிலிங்ல மே மாசம் வந்து அப்ளிகேஷன் போடணும். கவுன்சிலிங் ப்ரொசீஜர்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்டே வந்து டென்த்தினுடைய மார்க்கும் அவங்களுடைய கம்யூனிட்டி அடிப்படையில வந்து பார்த்தோம்னா சீட்டு ஒதுக்குவாங்க. எத்தனை பேர் படிக்கலாம்னா இருபத்தி நாலு பேர் படிக்கலாம். ஒரு யூனிட்னு சொல்லுவாங்க, இருபத்தி நாலு பேர். ரெண்டு ரெண்டு வருஷம் படிக்கும். இந்த படிப்புல வந்து அவன் என்ன தெரிஞ்சுக்கிறான், படிப்பு முடிச்சுட்டு வெளியே என்ன பண்ண போறான் அப்படின்னா, இங்க வரக்கூடிய பசங்க வந்து இந்த படிப்பை பொறுத்த வரைக்கும் டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் அப்படின்னாவே கட்டிடப்பட வரைவாளர். இதுல வந்து நம்மளுடைய சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன், நீங்க எல்லாம் வந்து ஒரு பார்ட் எலக்ட்ரீஷியனா இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்க காலையில நான் பார்த்த பிரின்சிபல் சார் இருக்கும் பொழுது. அந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வரக்கூடிய பில்டிங்ஸ், மெட்டீரியல்ஸ், ஒரு கிரவுண்ட்ல இருந்து அந்த பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி முடிக்கிற வரைக்குமே வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுடைய பார்ட்ஸஸ் எல்லாத்தையுமே பத்தி ஒரு வருஷம் படிப்போம். இது பேசிக்கா வந்து படிக்கக்கூடியது. இது இவங்களுடைய பார்ட் என்ன அப்படின்னா, முதல் வருஷம் வந்து டிராயிங், பில்டிங் டிராயிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேனுவல் டிராயிங் வந்து இவங்க கத்துக்குவாங்க ஃபர்ஸ்ட். அதாவது ஸ்கேல் பென்சில் பிடிச்சு இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த டேபிள் டெஸ்க்ல உட்கார்ந்து வரைய கத்துக்குவாங்க. முதல் வருஷம் ஃபுல்லா மேனுவலா வரைவாங்க. மேனுவல் சொன்னாவே கையில வரையும் பென்சில் பிடிச்சு. அடுத்த வருஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது வருஷத்துல இருந்து கணினி இருக்கு. கம்ப்யூட்டரோட சப்போர்ட்டோட வந்து பார்த்தோம்னா பேசிக்கா டிராயிங் வரைகிறதுக்கு வந்து ஆட்டோ கேட்ங்கிற ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. இது வந்து நம்மளுடைய ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா வந்து யூஎஸ்ஏ கம்பெனி கண்டுபிடிச்ச ஒரு சாஃப்ட்வேர் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் டிராயிங்காக. அதாவது உங்ககிட்ட வந்து ஒரு வீட்டுடைய பிளான் கேட்கறாங்க அப்படின்னா அந்த பிளானை நம்ம கையில போட்டு தருவோம். இந்த இடத்துல ஹால் இருக்கு, இது பெட்ரூம், கிச்சன்னு சொல்லுவோம். இது வந்து என்னன்னா கணினி மூலியமா வரைஞ்சி பிரிண்ட் கொடுக்குறது ஸ்கீம் டிராயிங். ஸ்கீம் டிராயிங்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்கீம் டிராயிங்கை நம்ம சொல்லி கொடுத்து அதை வந்து கம்ப்யூட்டர் மூலியமா வந்து வரைய பழ பழகி வச்சு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வெளியே கொடுக்கறத நம்ம சொல்லி தருவோம். நம்ம இதுல இவங்க வந்து சிவில் அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறதுனால பேசிக் டிராயிங்கும் பழகிட்டு அதுக்கப்புறம் கட்டிடத்துறையில வரக்கூடிய டாபிக்ஸ் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாடம் கான்கிரீட்னா எப்படி போடுறது, ஒரு கம்பி கட்டுறதுன்னா எப்படி கட்டுறது, ஒரு வால் சுவர் வால் வைக்கணும்னா எப்படி வைக்கிறது, ஒரு வீடை டாப் கிரவுண்ட்ல இருந்து அஸ்திவாரம் போட்டு மேல கொண்டு வந்து கம்ப்ளீட் பண்றது எப்படி, ஒரு பூச்சி பூசுறதை எப்படி பூசுறது, ஒரு பெயிண்டிங் பண்றதை எப்படி பண்றது, இது எல்லாமே நாங்க வந்து சொல்லி தருவோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை விட்டு அடுத்து ரோடு, ரோடு போடுறது, ரோடு அந்த ஒர்க்கு. நம்ம நீங்க டிப்ளமோ இன் சிவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. மூணு வருஷம் படிப்பு, பத்தாவது முடிச்சுட்டு போனா மூணு வருஷம் தொழில்நுட்ப கல்வின்னு சொல்லிட்டு பாலிடெக்னிக்ல சொல்லி தருவாங்க. இந்த ரெண்டு படிப்புமே ஈக்குவல் தான், ரெண்டு படிப்புமே ஈக்குவல். இதுல ஒரு ரெண்டு டிசைன் சப்ஜெக்ட் மட்டும் இவங்களுக்கு கிடையாது. மத்த எல்லா படிப்பும் அந்த பையன் என்ன படிக்கிறானோ அது எல்லா படிப்புமே இவங்க ரெண்டு வருஷம் வந்து பாடமா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ரோடு, ரயில்வேஸு, பிரிட்ஜஸ், இரிகேஷன்ஸு இதெல்லாம் வந்து சிவில்ல வரக்கூடிய ஒவ்வொரு படிப்பு. இரிகேஷன்ஸ்னா வாட்டர் சம்பந்தப்பட்டது. ரோடு அப்படின்னா நம்மளுடைய சாலைகள் என்னென்ன இருக்கு அதை பத்தி படிக்கிறது. ரயில்வேஸ்னா ஒரு ரயில் எப்படி தண்டவாளம் அமைக்கிறாங்க அதை பத்தி படிக்கிறது. ஆர்சிசி அப்படின்னா இந்த பீமு, காலமு, ஸ்லாபு இதெல்லாம் எப்படி உருவாக்குறாங்க, அதுல எப்படி கம்பி கட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி அதுல சொல்லி தருவோம். அதுக்கப்புறம் இரிகேஷன் போனா அப்புறம் வந்து பார்த்தோம்னா பப்ளிக் ஹெல்த் இன்ஜினியரிங். ஒரு வீட்டுல வந்து பார்த்தோம்னா பேசிக் பிளம்பிங் எப்படி பண்றது, அதுல வேஸ்ட் வாட்டர் கொண்டு போகக்கூடிய லைன் எப்படி அமைக்கிறது, இதெல்லாம் அந்த பாடத்துல வந்து. அதுக்கப்புறம் சர்வேயிங், லேண்ட் மெஷர்மெண்ட், பேசிக்கா ஸ்கேல அதாவது டேப்பை வச்சு எப்படி மேன் லேண்டை மெஷர்மெண்ட் பண்றது, டேப்புக்கு அப்புறம் ஆங்கிள் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்றது, அதுக்கப்புறம் மிஷின் வச்சு ஏரியாவை அளக்கிறதுக்கு என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு அளக்கிறதுக்குண்டான சர்வேயிங் பாடம் இருக்கு. அந்த பாடையும் இவங்க கத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் எஸ்டிமேட், பில்டிங்கினுடைய மதிப்பை தோராயமா அனலைசிஸ் பண்றது எப்படி, எதெல்லாம் வச்சு ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னா மேன், மெட்டீரியல், லேபர், அதாவது மேனுக்கு எவ்வளவு செலவாகும், மெட்டீரியலுக்கு எவ்வளவு செலவாகும், இது ரெண்டு சேர்ந்து தான் அந்த பில்டிங் உருவாகும். அது எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது இப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷம் பாதியும் இன்னொரு வருஷம் பாதியும் பிரிச்சு நாம வந்து ரெண்டு வருஷம் பாடம் தான் இங்க நம்ம சொல்லித் தரோம். இங்க அதுதான் கத்துக்க கத்துக்கிறாங்க. ஒரு பதினாறு பதினேழு வகையான சிவில் சம்பந்தப்பட்ட டாபிக்களை வந்து நாங்க சொல்லித் தரோம். இங்க இதை முடிச்சுட்டு போறவங்க வந்து என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ல. ஒண்ணு வந்து ஆபீஸ் ஒர்க். ஆபீஸின் போயிட்டா டிராயிங்கை ப்ரிப்பரேஷன் பண்றதுக்காக பயன்படுத்துறாங்க கம்ப்யூட்டர்ல. இதே வந்து ஃபீல்ட் ஒர்க் போயிட்டா சைட் சூப்பர்வைசர். இங்க டிராயிங் வரைகிறாங்க, இது மட்டும் தான் இவங்களுக்கு தெரியும் அப்படின்னா அது கிடையாது. இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு மாசம் வந்து நாங்க ஆன் the job training கொடுக்குறோம். ஆன் the job training அப்படின்னு என்ன அப்படின்னா படிக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டு படிப்பு சம்பந்தப்பட்டதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே போய் வேலைக்கு போகும்போது என்னமா வேலை செய்வோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மாசம் நாம ஒரு கம்பெனி கூட டைஅப் பண்ணிட்டு அந்த கம்பெனியில சைட்ல கொண்டு போய் இவங்களை விட்டுருவோம். நாம நான் போய் நம்ம விடக்கூடிய கம்பெனி வந்து ஃபீல்டு ஒர்க்கா இருந்தாலும் சரி, ஆபீஸ் ஒர்க்கா இருந்தாலும் சரி, தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு மாசம் வந்து காசு இல்லாம ட்ரைனிங் போய் இவங்க கத்துக்குவாங்க. இது எப்படி எப்ப யூஸ் ஆகும்னா, படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களே வேலைக்கு எடுத்துக்குவாங்க. நம்ம ஒண்ணு சைட் சூப்பர்வைசர் போவோம், இல்லைன்னா இந்த மாதிரி ஆபீஸ் ஒர்க்குக்காக வந்து போவோம். ரெண்டு இது வந்து பிரைவேட் செக்டர்ல. கவர்மெண்ட் செக்டர்ல வந்து டிஎன்பிஎஸ்சி மூலியமா வருஷம் வருஷம் வந்து பார்த்தோம்னா ரோடு இன்ஸ்பெக்டர் வேலை கால்ஃபர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா வெளியே கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்ரி இயர் கால்ஃபர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது ஒண்ணு. சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் ரயில்வேஸ்லயும் கால்ஃபர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி பப்ளிக் செக்டர்ல வேலை வேணும் அப்படின்னா, அதாவது கவர்மெண்ட் செக்டர்ல வேலை வேணும் அப்படின்னா அவன் வந்து எக்ஸாம் எழுதி அப்ளை பண்ணானா வேற என்ன விதமான எக்ஸ்பீரியன்ஸ் வேணாம், எக்ஸாம் பாஸ் பண்ணா போதும். எப்படி டென்த்ல வந்து எல்லாருமே வந்து விஓ எழுதுறாங்க, லட்சம் பேர் எழுதுறாங்க, பத்தாயிரம் போஸ்ட் எட்டாயிரம் போஸ்ட்டுக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி படிப்பு இருக்கிறது ரொம்ப குறைவுதான். தமிழ்நாட்டுல வந்து சென்னையில இருக்கு, இங்க இருக்கு, இது விட்டா ஈரோட்ல இருக்கு, இந்த மூணு இடத்துலதான் இருக்கு. அதுக்கு தர்மபுரி ஒண்ணு. இந்த மாதிரி குறைஞ்ச இடத்துலதான் இந்த படிப்பு இருக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு இந்த படிப்பை படிச்சவங்க வெளியே வரக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அதனால ஈஸியா வேலை வாங்கிடலாம். இந்த ஐடிஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இப்போ மூணு நாலு பேட்ச் தான் போயிருக்கு வெளியே. ஃபர்ஸ்ட் பேட்ச்ல இருந்தவங்க ஒரு ஆறு பேர் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டாங்க. இப்போ வாங்கி ஒரு ஒரு மாசம் சம்பளம் வாங்கியாச்சு. அதனால வந்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு படிப்புமே வேலிடான படிப்பு. அந்த படிப்பை தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு உங்க ஊர்ல இருந்துட்டு யாராவது வந்து பார்த்தோம்னா படி படிக்க முடியாம காசு கட்டி படிக்க முடியாம இருக்கிறவங்க இருந்தா அவங்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்க. இங்க இருக்கிற பதிமூணு படிப்புமே வந்து ரெண்டு வருஷம் வந்து அவனுடைய படிச்ச திறமையை வச்சு வேலை கத்துக்கிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் தொழில் மூலம் என்டர்பிரனரா தான் அவன் ஆவான். நிறைய பேர் அந்த மாதிரி ஆயிருக்காங்க. நிறைய பேருக்கு ஐடிஐனா வந்து டென்த்து படிச்ச பையன் வந்து பார்த்தோம்னா டென்த்ல கம்மியான மார்க் வாங்காம இங்க வந்து படிக்கிறதுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய பேரண்ட்ஸ் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தவறு. ரியலா தொழில் சார்ந்த கல்வியை போய் அவன் செஞ்சு அந்த வேலைக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு வருஷம் தொழில் கத்துக்கிட்டான்னா பத்து பேர்த்துக்கு அவன் வேலை கொடுத்து அடுத்த ஆறு ஏழு வருஷத்துல முதலாளி ஆயிடுவான். உண்மையான படிப்பு இதுதான். இந்த படிப்பை நான் சொன்னது புரிஞ்சுதுங்களா? இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா?
புரியுது.
Thank you.
இது நிறைய பேர் தெரியறது இல்லைங்க. அதான்
சார் சாப்பிட்டு வந்துருங்க, சாப்பிட்டு வந்துருங்க, சாப்பிட்டு இருங்க.
சத்தமா இருக்கும்.
ஒரு ரெண்டு மணிக்கு வந்து மறுபடியும் நீங்க இந்த.
ரோபோட்டிக் இதெல்லாம் ஆமா, ரெண்டுமே ஈக்குவல் தான். அதுல வந்து டிசைன் சொல்லி தருவாங்க. இந்த பீமுக்கு எடை எவ்வளவு வரும், அந்த எடைக்கு வந்து கம்பி எவ்வளவு வைக்கலாம்னு சொல்லி தருவாங்க.
சரி சரி.
இவங்களுக்கு வந்து நம்ம அந்த டிசைன் சொல்லி தர பாடம், ஏன்னா டிசைன் சொல்லி தரணும்னா நாலு பாடம் படிக்கணும். அந்த நாலு பாடத்தை படிக்கணும்னா இவனுக்கு இந்த இருக்கிற வருஷம் பத்தாது. அதுக்கு மேக்ஸ் தனியா தெரியணும். அந்த மேக்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா தனியா கொஞ்சம் சொல்லி தரணும். அது இவங்களுக்கு கிடையாது. அதனால ஒரு வருஷம் கம்மி. அந்த டிசைன் பாடம் மட்டும் இங்க இல்லை. இந்த லோடு கால்குலேஷன் பண்ணினாதான் கம்பி வைக்க முடியும்.
ஆமாம் ஆமாங்க.
இப்பதான் காங்கிரீட் என்ன போட முடியும், இந்த இந்த திக்னஸ் வந்து கொடுக்க முடியும். அது மட்டும் இங்க இல்லை. அவங்க அந்த பாடம் மட்டும் அவங்களுக்கு இதுல வைக்கல, மற்ற எல்லா பாடமும் சேர்த்திருக்காங்க.
ஒரு இந்த இந்த இடத்த சர்வே பண்றேன்னு சொல்லி சொல்ல வாரீங்கல்ல, லேண்ட் சர்வேக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கா?
ஆமா,
இல்லை அதுதானா இது
இங்கிருந்து கத்துக்கிட்டு போகாதா. சர்வே அப்படிங்கிறது சர்வே அப்படிங்கிறது லேண்ட் சர்வே தான். அதை படிக்கிறதுக்கு தனியா படிப்பு இருக்கு ஐடிஐல, சர்வேயர் அப்படின்னு.
சர்வே?
அந்த சர்வேங்கிறது வந்து பார்த்தோம்னா வெறும் சர்வேயரை மட்டும்தான் படிப்பாரு. ஒரு வருஷம் படிப்பு இருக்கு, ரெண்டு வருஷம் படிப்பு இருக்கு. இவங்க வந்து அந்த சர்வேங்கிற பாடத்தை ஒரு பா ஒரு பாதி எடுத்து இதுல படிப்பாங்க. அதுவும் இதுல தெரிஞ்சுக்குவாங்க.
தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து அந்த லேண்ட் எவ்வளோ இருக்கு என்னங்கிறது அவங்க
இதுல வந்து நாலு வாரம் இப்ப மொத்தம் வந்து பார்த்தாங்கன்னா வருஷத்துல வந்து நாற்பது வாரத்துல நாலு வாரம் வந்து சர்வே பத்தி படிப்பான்.
இப்போ அந்த டிஎன்பிஎல் சர்வே பண்றதுக்கு ஒரு பேர் இது பண்றாங்களா சார்?
அதுக்கு தனி படிப்பே இருக்கு, சர்வேர்னே இருக்கு.
சரி, படிப்பு இருக்கு. இது அதுல இருக்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான் படிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
இவங்க இவங்க படிச்சுக்கிறாங்க. அந்த சர்வேயர் படிப்பு வந்து இப்ப கொஞ்ச நாள் தான் கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப வருஷமா இருக்கிற படிப்பு. இது இருபது இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு மேல ரொம்ப பழைய காலத்து படிப்பு. அதாவது உங்க அப்பாங்களா படிக்கும் பொழுது பத்தாவது படிச்சதுக்கு அப்புறம் ஒரு தொழில் கல்வி ஒரு பாடம் வந்து பத்தாவதுலேயே சொல்லி கொடுத்துருக்காங்க.
அதான் சிவில்
கைத்தொழில் ஒண்ணு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை கொண்டு அதை ஆமா அது வந்து முப்பது நாற்பது வருஷம் ஆச்சு, அதை எடுத்துட்டாங்க. அதாவது பழைய கால கல்வி முறையில வந்து பார்த்தோம்னா ஒரு தொழில் சார்ந்த கல்வி சூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. ஒண்ணு நெசவு தொழிலு, அல்லது வந்து பார்த்தோம்னா தச்சர் தொழிலு, அல்லது மேசன் தொழிலு, அல்லது வந்து பார்த்தோம்னா electrical தொழிலும் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விவசாயம் சொல்லி தர்றது தொழிலா வச்சிருக்காங்க. இது வந்து பத்தாவது ஒரு பாடம். நான் சொல்றது வந்து எழுபது அறுபதுல படிச்சவங்களுக்கு, அந்த சமயத்துல பத்தாவது படிச்சவங்களுக்கு இருந்திருக்கு. நாளடைவுல அந்த பாடத்தை எடுத்துட்டாங்க. அதுல இருந்து
இருந்தது. இப்போ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஊர்களில்
அந்த ஊர்ல எல்லா பக்கமே கல்வியில் எடுத்துட்டாங்க. அந்த தொழில் சார்ந்த கல்வி அதுல இருந்து பிரிஞ்சு வந்ததா இந்த ஐடிஐ தனியா உருவானது தனிக்கல்வி. இல்லைன்னா நீங்க பத்தாவதுல தமிழ் இங்கிலீஷ் மேத்ஸ்ங்கிறது இப்ப பதினஞ்சு இருபது வருஷமா இருக்கு. அதுக்கு முன்னாடி இது கூட ஒரு தொழில் சார்ந்த கை தொழில் ஒண்ணு கல்வி இருந்தது.
ஆமாம் ஆமாம் இருந்து இருந்து நான் படிக்கும்போது தையல் கலையெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, டைப் ரைட்டிங் சொல்லி கொடுத்தாங்க.
அதுல பிரிச்சதுதான். ஆமா, அது எல்லாமே அதுல இருந்தது.
ஓ அப்படியா? பரவாயில்லையா?
எடுத்து.
அதுக்கு.